ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். மிக முக்கியமான ஒரு பதிவு தான். அவர் வந்து சிறுநீரகத்தில் கல் வந்துருச்சு, அதாவது யூரினில் கல் வந்துருச்சு, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு மருத்துவர்கிட்ட காட்டியிருக்காங்க. நாட்டு மருந்து கடைகளில் ஒரு நாட்டு மருந்து, நாட்டு வைத்தியர்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட காட்டியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு கேட்டதும், அந்த அவர் வந்து ஒரு சின்ன பையன்தான், ஸ்கூல் முடித்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்க வயசு. அவர் வந்து உடற்பயிற்சி செய்வதற்காக போயிருக்கிறாரு. நான் வந்து ஜிம்மு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த நாட்டு வைத்தியர் தான் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சதுனால தான் உங்களுக்கு வந்து கல் வந்துருச்சு சிறுநீரகத்தில் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு தவறான ஒரு செயல், புரியுதுங்களா? தவறான ஒரு பதில். இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து எல்லாம் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். இந்த மாதிரி வந்து சொல்வதனால வந்து அவங்க பொதுவாக வந்து உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உடற்பயிற்சி செய்வதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்வது வந்து ஒரு தவறான ஒரு செயல். யாராக இருந்தாலும் சரி, உடற்பயிற்சி செய்வது ஒரு சிறந்த ஒரு இது. இது எதனால் இந்த மாதிரி வந்தது அப்படிங்கிறத மொதல் வந்து நம்ம யோசிக்கணும். அப்படி பார்க்கும்போது நம்ம உடம்புல அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்னா, யாராக இருந்தாலும் சரி வந்துடுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மாதிரி தோணுதுன்னா நீங்கள் பொதுவாக வந்து தண்ணீர் அதிகம் கொண்ட காய்கள் வந்து நீங்கள் நிறைய சாப்பிடணும். நீர் சத்து அதிகமான உள்ள காய்களை வந்து நிறைய சாப்பிடணும். அப்புறமா நெருஞ்சி முள், yanai nerinjil, சிறு nerinjil, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல வந்து எதுவுமே வராது. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கணும். ஜிம்மு போகிறாங்க அப்படின்னா உடற்பயிற்சி செய்கிறாங்க, உடல் நல்லா தேகத்தை வந்து நம்ம உடம்பை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது அவங்க வந்து புரதம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுப்பாங்க. சில டாக்டர் சொல்லுவாங்க, நீங்கள் முட்டை சாப்பிடாதீங்க, chicken சாப்பிடாதீங்க. அதாவது உடற்பயிற்சி ஜிம்மு போயிட்டுருக்காங்க அவங்க இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, யாரோ ஒரு ஜிம்மு போகலைன்னா கூட சரி, அவ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் முட்டை சாப்பிடாதீங்க, chicken சாப்பிடாதீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லுவாங்க. இது ஏன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறதே கிடையாது. நிறைய டாக்டர்ஸ் சிலர் தான் சொல்கிறாங்க. அக்கா எல்லார்ட்டையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா? சிலர் வந்து பொதுவாக வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக வந்து சொல்கிறாங்க. இதில் இருக்க காரணம் என்ன அப்படின்னா, புரதம் அதிகமாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்க வேண்டும் நம்ம உடம்புல. முதல் அதை தெரிஞ்சுக்கோங்க. புரதம் அதிகமாக எடுத்தால் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். நம்ம உடம்பு வந்து செரிமானம், இது வந்து yanai nerinjil, இது வந்து இப்போ தான் அந்த nerinjil வந்து வளர்ந்து கொண்டு இருக்குது. இந்த மாதிரி chicken, கோழிக்கறி, முட்டைகள் இதெல்லாம் சாப்பிடும்போது இதில் வந்து புரதம் வந்து அதிகமாக இருக்குது. உடல் நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல வந்து புரதம் அதிகமாக அதிகமாக இது அளவுக்கு மீறிய புரதம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல வந்து யூரியாவாக கன்வெர்ட் ஆகி உங்கள் உடம்புல யூரியா அதிகமானதுனால தான் கல் வந்து ஃபார்ம் ஆகுது, வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணீர் வந்து பொதுவாக அதிகமாக குடிங்க. ஸோ நீங்கள் உடற்பயிற்சி செய்ய போனதுனால, ஜிம்முக்கு போனதுனால உங்களுக்கு வந்து கல் வரலை அப்படிங்க மொதல் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. தண்ணீர் குடிக்காமல் இருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமான urine வந்து சரியாக போகாமல் அதை அடக்கி வைக்கிறது, urine வரும்போது போகிறதில்ல, நிப்பாட்டி நிறுத்தி வைக்கிறது, எப்போயாவது ஒரு நேரம் வந்து அதை urine போகிறது, இந்த மாதிரி சூழல்லாம் பண்ணக்கூடாது. இந்த நெரிஞ்சில்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து urine அடிக்கடி வரும், நீர் வந்து வெளியே போகும், உங்கள் உடம்புல வந்து நீர் சத்து வந்து அப்படியே இதாகும். ஸோ அப்போ வந்து அந்த யூரினோடு சேர்ந்து அந்த யூரியா கல் வந்து கரைஞ்சி வெளியில் போயிடும். அதுக்காகத்தான் அதெல்லாம் சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் உணவு புரதம் எடுக்கிறீங்கனாலும் சரி, எடுக்கலைனாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, தண்ணீர் குடிப்பதை மறக்காதீங்க. மொதல் அதை நல்லா தெளிவாக பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப புரிச்சு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, மீண்டும் நன்றி.